Welcome to Kerala lottery guessing. இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 2/2/2026 நமக்கு இன்றைக்கி ஆல்பம் நம்பர் தான் கொண்டு வந்திருக்கோம். இன்றைக்கி யாருடைய குழுக்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நல்லா தெரியும். இன்றைக்கி வந்து பாக்கியத்தாரோட குழுக்கள். ஏன்னா போன மாதத்தில் வந்து நமக்கு பாக்கியதாரா வந்து 26ஆம் தேதி வரல. அதுக்கு பதிலாக மறுபடியும் நமக்கு இப்போ தான் வரப்போகுது. ஒரு ட்ரா கழிச்சு தான் வருது. பட் பார்ப்போம். நம்ம தொடர்ந்து கிட்டத்தட்ட வந்து 19ஆம் தேதி நமக்கு வந்து போன மாதம் 19ஆம் தேதி தான் நமக்கு பாக்கியதாரா கொடுத்தாங்க. அதுக்கப்புறம் வந்து கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா நமக்கு அதில் ஒரு 10, இதில் ஒரு 2. அப்போ வந்து நான் கிட்டத்தட்ட ஒரு 10-15 நாளைக்கு பக்கம் ஆயிடுச்சு. நமக்கு இன்ன வரைக்கும் வரல, இனிமேல் தான் வரப்போகுது. பட் நாளைக்கு எப்படி வரக்கான வாய்ப்பு? ஏன்னா ஒரு ட்ரா வரலைன்னாவே கிட்டத்தட்ட ஒரு 10 நாள் ஆயிரும் இல்லையா? 10 நாளைக்கு அப்புறம் மறுபடியும் நமக்கு தான் வருது, சரிங்களா? அதில் ஒரு 8, ஒரு 15 நாள் ஆயிடுச்சு. கிட்டத்தட்ட 15 நாளாக நமக்கு பாக்கியதாரா வரல ரிசல்ட்டு. நான் மறுபடியும் நமக்கு இன்றைக்கி வரக்கான வாய்ப்புகள் இருக்குது. என்னென்ன மாதிரியான நம்பர்கள் வருதுன்னு பார்ப்போம். எனக்கு இதில் ஒரு சில நம்பர், ஏன்னா போன வாரமே நமக்கு ஃபஸ்ட்டு 137 நம்ம கொடுத்தப்ப நமக்கு ஒரு எக்ஸைட்மெண்ட்டாக இருந்துச்சு. மறுபடியும் நமக்கு அடுத்த வாரம் ஏதாவது வித்தியாசமாக நம்பர் எதிர்பார்த்துட்டு இருந்தோம். பட் இருந்தாலும் அது நமக்கு வரல. ஏன்னா போன வாரத்தில் வந்து நம்ம எதிர்பார்த்த நம்பர் ஒரு குறிப்பிட்ட நம்பருக்குள்ளே வரணும் அப்படின்னு எதிர்பார்த்தோம். அதில் குறிப்பிட்ட 1ஆம் நம்பர் வந்து நமக்கு ரொம்ப நாள் பெண்டிங்கில் இருந்துச்சு, வரும்னு எதிர்பார்த்து கொடுத்தா அன்றைக்கி வந்துச்சு. ஓரளவுக்கு அன்றைக்கி சூப்பரான வின்னிங் இருந்துச்சு 137. அதே மாதிரி இந்த வாரமும் நமக்கு ஏதாவது கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கும். கொஞ்சம் பார்ப்போம் என்ன மாதிரி வரக்கான வாய்ப்பு இருக்குன்னு பார்ப்போம். எனக்கு தெரிஞ்சு இதில் ஒரு சில நம்பர்கள் ரொம்பவுமே ஸ்ட்ராங்காக வரக்கான வாய்ப்பு இருக்கிற மாதிரி காமிக்குது. இப்போ உங்கள் கணக்கில் வருதான்னு பாருங்கள். எனக்கு ஃபஸ்ட்டு வந்து 640ங்கிறது நமக்கு நீங்கள் ட்ரையல் நம்பராக கொடுத்தாங்க. அதே மாதிரி 890 கொஞ்சம் வித்தியாசமான ட்ரையல் நம்பர் ரிசல்ட்டாக இருந்துச்சு. அது போக இன்றைக்கி 39வது பிடிஓட நமக்கு 39வது குழுக்கள், சரியா? அது போக போன வாரம் 137. போன வாரத்தில் வந்து மொத்தமாகவே 3 ரிசல்ட்டு தான் போன மாதம் வந்துச்சு, அதிகமாக வரல. ஃபஸ்ட்டு வந்து எத்தனாம் தேதி வந்துச்சுன்னா பாக்கியதாரா வந்து 5ஆம் தேதி வந்துச்சு. அதுக்கப்புறம் பாக்கியதாரா வந்து நமக்கு 5ஆம் தேதிக்கு அப்புறம் வந்து நமக்கு 12ஆம் தேதி பாக்கியதாரா வந்துச்சு. அதுக்கப்புறம் 19ஆம் தேதியோட பாக்கியதாரா முடிஞ்சுது. அதுக்கப்புறம் பாக்கியதாரா வந்துச்சானா இல்லை, ஒரு மாதம் பூராமே அந்த ஒரு 19, அதுக்கப்புறம் நமக்கு வரவே இல்லை. 31 தேதி வரைக்கும். அதில் ஒரு 12 நாள், இப்போ இதில் ஒரு 2, 14 நாள் ஆச்சு மொத்தமாக. 14 நாளுக்கு அப்புறம் நமக்கு இப்போ தான் வரப்போகுது. இன்றைக்கி பார்ப்போம் என்ன மாதிரி வரக்கு வாய்ப்பு இருக்குது அப்படின்னு பார்ப்போம். எனக்கு இதில் ஒரு சில நம்பர்கள் ரொம்பவுமே ஸ்ட்ராங்காக வருது என்னன்றதையும் பார்ப்போம். அதே மாதிரி நீங்கள் நம்மளுடைய அதிர்ஷ்டம் நாள் யாராவது பார்க்காம இருந்தால் கண்டிப்பாக பாருங்கள். அதில் வந்து நிறைய நம்மளுடைய வேத ஜோதிடத்தை பொறுத்த வரைக்கும் ராசி பலன்களில் ரொம்ப அதிகமான விஷயங்கள் நம்ம கொண்டு வரோம். ஏன்னா யாருமே பண்ணாத ஒரு விஷயத்தை நம்ம பண்ணுறோம். ஏன்னா வந்து வெறும் ராசி பலனா வெறும் ராசி பலன் மட்டும்தான் சொல்கிறாங்க ஒவ்வொரு ராசிலையும். ஆனால் அந்த ராசிக்குள்ளே இருக்கிற அந்த 9 பாதத்தினுடைய அளவு, அதுக்கான சந்திராஷ்டமம், அந்த நட்சத்திர பாதத்துக்கு சந்திராஷ்டமம் இருக்கா, அந்த நட்சத்திர பாதத்துக்கு ஏதாவது ப்ராப்ளம் வருமா, அந்த நட்சத்திர பாதத்துக்கு ஏதாவது உங்களுக்கு ப்ராப்ளம் வருமா அப்படிங்கிறது தெரிஞ்சால் தான் உங்களுடைய ராசிக்குள்ளே இருக்கக்கூடிய நீங்கள் பிறந்த நட்சத்திரம் அதில் தான் இருக்கும், சரியா? நீங்கள் ஏதாவது ஒரு நட்சத்திரத்தில் பிறந்திருப்பீங்க, பரணி, பூசம், ஏதாவது ஒரு நட்சத்திரத்தில் மொத்தமாக 108 நட்சத்திரம் பிறந்திருக்கும். 108 நட்சத்திரத்தில் ஏதாவது ஒரு நட்சத்திரத்தில் பிறந்திருப்பீங்க. அந்த நட்சத்திரம் அந்த ராசிக்குள்ளே தான் இருக்கும். அப்போ நேர் ஆப்போசிட் ராசியோட சந்திரன் வந்து அதில் வந்து அஷ்டம சந்திரன் வராரா இல்லையா அப்படிங்கிறத பார்த்தா தான் உங்களுக்கு அதுக்கான சரியான ப்ரிடிக்ஷன் கொடுக்க முடியும். சும்மா வெறும் ராசி பலனை மட்டுமே வச்சு நம்மளால் ஒரு முழுமையான ப்ரிடிக்ஷன் கொண்டு வரணும்னு முடியாது. அதுவே வந்து ராசி பலனே வந்து ஒரு 40% தான் நமக்கு வேலை செய்யும். அது போக நம்முடைய சுய ஜாதகம் தான் முழுக்க முழுக்க நமக்கு வேலை செய்யும். நீங்கள் ஒரு திருமணம் நடக்கணும், ஒரு மேரேஜ் நடக்கணும், நீங்கள் வண்டி வாங்கணும், வாகனம் வாங்கணும், கார் வாங்கணும், பங்களா வாங்கணும், இதுக்கெல்லாம் யாருடைய சப்போர்ட் வேணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா உங்களுக்கு உங்களுடைய சுய ஜாதகம் லக்கணத்தை பேச வச்சு வரக்கூடிய ஜாதகம் தான் ரொம்ப முக்கியம். அதுதான் வந்து உங்களுக்கு நிறைய விஷயங்களை ஒன்று நிர்ணயம் பண்ணும். உங்களுக்கு இது கிடைக்கும், இது கிடைக்கக்கூடாது. வெறும் கோச்சார பலனுங்கிறது உங்களுக்கு எல்லாருக்கும் பொதுவான ஒரு பலன். சரி, அது வந்து அந்தளவுக்கு ஒரு ஆகுமா வராது. அதனால தான் நான் ரொம்ப துல்லியமாக வெறும் ராசியை மட்டுமே அடிப்படையாக வைக்காமல் அதோட உங்களுடைய நட்சத்திர பாத்தையும் சேர்த்து நம்ம கொடுக்குறோன்னா இன்னும் கூட எக்ஸாக்டாக ஒரு டிகிரி வைஸாக உங்களுக்கு ஒரு நல்லது நடக்கணும் அப்படிங்கிறதுக்காக தான் நம்ம 108 பாதத்துக்கு உண்டான இதையும் போடுறோம். சரியா? புரியுது மாதிரி உங்களுக்கு சொல்கிறோம் அப்படின்னா, நீங்கள் ஒரு 10 பேரில் ஒரு வந்து இந்த கூட்டத்தில் ஒருத்தர் இருப்பா அப்படின்னு கையை காட்டுறதுக்கும் இந்த கூட்டத்தில் பர்டிகுலராக இவர் தான்ப்பா அப்படின்னு கையை காமிக்கிறதுக்கும் வித்தியாசம் இருக்கு இல்லையா? அதுதான் நான் சொல்கிறேன். இப்போ 10 பேர் நிற்கிறாங்கன்னா அந்த கூட்டத்தில் ஒருத்தர் தான்ப்பா அப்படின்னு நீங்கள் சொன்னால் அது யாருன்னு 10 பேரில் யாருன்னு கண்டுபிடிக்க முடியாது. அதே அந்த கூட்டத்தில் இந்த அவர் தான் அப்படின்னு கையை காமிச்சோன்னா ஈஸியாக இருக்கும் இல்லையா? அது மாதிரி தான் அந்த கூட்டத்துக்குள்ளே அந்த 9 நட்சத்திரத்தில் குறிப்பிட்ட நட்சத்திரத்துக்கான பலன்களையும் நம்ம சேர்த்து சொல்கிறோம். 9 பேர் தனித்தனியாக பிரித்து சொல்கிற மாதிரி சொல்கிறோம். அதனால தான் நான் அது உங்களுக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக வரும்னு சொல்கிறேன். சரியா? அதே மாதிரி இந்த ஓல்டு ரிசல்ட்டை பொறுத்த வரைக்கும் நமக்கு 545, 699, 137ங்கிறது நமக்கு என்னவாக இருக்குது, நமக்கு இன்றைக்கி அடிக்கப்பட்ட போன வாரம் அடிக்கப்பட்ட ரிசல்ட்டாக இருந்துச்சு. அதை கனெக்ட் பண்ணி தான் கொண்டு வரோம். அதே மாதிரி இன்றைக்கி பெண்டிங் நம்பர் நிறைய எடுத்தாருனாங்க, அதையும் கொஞ்சம் பார்த்தாங்க. ஏன்னா இன்றைக்கி 640 ட்ரையல் நம்பரு, 890 ரிசல்ட்டு, 21 39 உங்களுக்கு ட்ரா நம்பர், அடுத்து நமக்கு 137ங்கிறது போன வாரம் அடிக்கப்பட்ட ரிசல்ட்டு. சரிங்க, இதை பேஸாக வச்சு தான் இப்போ கொண்டு வரோம். நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். வீட்டில் நமக்கு இன்னும் கூட ரொம்ப ஸ்ட்ராங்காக வரக்கு வாய்ப்புகள் இருக்கும். சரிங்க, அதே மாதிரி பெண்டிங் நம்பர் பார்த்தோம்னா, ஏன்னா இன்றைக்கி இது வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு 890ங்கிறது பெண்டிங் நம்பர்லேருந்து வந்துச்சுன்னா கிட்டத்தட்ட வந்து மூணு போர்டுமே பெண்டிங்கில் இருந்த நம்பர் தான் 9ஆம் நம்பரு. பட் அது நமக்கு இன்றைக்கி வந்து 890ங்கிற வகையில் நமக்கு கிடச்சிது ஒரு நல்ல ரிசல்ட், அதுக்காக தான் சொல்கிறேன். சரியா? அதே மாதிரி இன்னும் பெண்டிங் நம்பர் வைஸாக பார்த்தீங்கன்னா ஏ போர்டு பி போர்டில் 8ஆம் நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக வந்து நம்ம கணக்கில் இருக்குது, பெண்டிங்கில் இருக்குது. அதே மாதிரி 6ஆம் நம்பரும் பி போர்டில் வந்து பெண்டிங்கில் இருக்குது, சி போர்டில் 8 நாளாக பெண்டிங்கில் இருக்குது. அடுத்து 2ஆம் நம்பரை பொறுத்த வரைக்கும் 2ஆம் நம்பர் ஏ போர்டில் 32, பி போர்டில் 6, சி போர்டில் 4. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு 3ஆம் நம்பரை பொறுத்த வரைக்கும் 3ஆம் நம்பர் ஏ போர்டில் 24, பி போர்டில் 10, சி போர்டில் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு 2. இதுவும் 2 போர்டு பெண்டிங். சரி, அடுத்து 4 நம்பரை பொறுத்த வரைக்கும் 4 நம்பர் ஏ போர்டில் 1, பி போர்டில் 7, சி போர்டில் 7. அதெல்லாம் பெண்டிங்கில் இல்லை. அடுத்து 5ஆம் நம்பர் எடுத்திங்கன்னா 5ஆம் நம்பர் ஏ போர்டில் 4, பி போர்டில் 35, சி போர்டில் வந்து நமக்கு 3. ஒரு போர்டு மட்டும்தான் பெண்டிங்கில் இருக்கிற மாதிரி காமிக்குது. ஆனால் அதுவும் இல்லை. ஏன்னா ஏற்கனவே வந்து நமக்கு 5ஆம் நம்பர் வந்து நமக்கு அடிச்சிட்டாங்க பம்பரில். திரும்ப திரும்ப அது அங்கே இந்த இடத்துல பெண்டிங் இருக்கிற மாதிரியே தான் காமிக்குது. ஆனால் உண்மையான ரீசன் என்னென்னா பெண்டிங் இல்லை. அடுத்து வந்து 6ஆம் நம்பரை பொறுத்த வரைக்கும் 6ஆம் நம்பர் ஏ போர்டில் 11, பி போர்டில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 18, சி போர்டில் 41, 3 போர்டும் பெண்டிங் நம்பரு. கொஞ்சம் அதுக்கான வாய்ப்புகள் இருக்குது, நீங்கள் முயற்சி பண்ணி பாருங்கள். அடுத்து 7ஆம் நம்பரை பொறுத்த வரைக்கும் 7ஆம் நம்பர் ஏ போர்டில் 13, பி போர்டில் 1, சி போர்டில் 1. அடுத்து நமக்கு 8ஆம் நம்பர் எடுத்தீங்கன்னா 8ஆம் நம்பர் ஏ போர்டில் 3, பி போர்டில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 4, சி போர்டில் வந்து நமக்கு 8. அடுத்து 9ஆம் நம்பரை பொறுத்த வரைக்கும் 9ஆம் நம்பர் ஏ போர்டில் 16, பி போர்டில் 17 நாளாக இன்றைக்கி இருந்துச்சு, எடுத்துட்டாங்க. சரியா? அது சி போர்டில் மட்டும் ஒரு 17. இப்போ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இதுவும் 2 போர்டு பெண்டிங்காக இருக்குது. 6ஆம் நம்பரும் 9ஆம் நம்பரும் அதிகமான பெண்டிங். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா 0 பொறுத்த வரைக்கும் 0 ஏ போர்டில் 7, பி போர்டில் 3, சி போர்டில் வந்து இன்றைக்கி வந்துருச்சு 0. சரியா? அவ்வளோதான் பெண்டிங் நம்பர் இருக்குது. இதை கனெக்ட் பண்ணி தான் நானும் கொடுக்குறேன், ட்ரை பண்ணி பாருங்கள். அதே மாதிரி நமக்கு இன்றைக்கி பவர் போர்டு நம்பரை பொறுத்த வரைக்கும் எனக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக 7 நம்பர் இருக்குது, 4 நம்பருக்கான வாய்ப்பு. எனக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக 9 நம்பருக்கு 4 நம்பருக்கான வாய்ப்பு. எனக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக 6ஆம் நம்பருக்கு 1 நம்பருக்கான வாய்ப்பு. 8ஆம் நம்பர் இருக்குது 3 நம்பருக்கான வாய்ப்பு. ஆல்மோஸ்ட் இவ்வளோ தான் வருது. இதில் எனக்கு வந்து ஃபேவரபுளாக வரக்கூடிய நம்பர் இன்றைக்கி என்ன மாதிரி இங்கே வரப்போகுது அப்படின்னா ரொம்ப சிம்பிளாக கொடுக்குற 4 நம்பர் தான். அது மாதிரி பவர் போர்டு நம்பரை பொறுத்த வரைக்கும் 796, 968, 789, 896, 687, 798, 698, அடுத்து 769, 967, 789, 689. சரி, இது மாதிரி தான் வருது. இதை கனெக்ட் பண்ணி தான் கொடுத்துருக்கோம். நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். உங்கள் கணக்கில் மேட்சாக எடுத்துங்க. அதேமாதிரி ஏபிபிசிஎஸ்சியை பொறுத்த வரைக்கும் 79, 96, 98, 68, 78, 89, 67, 87, 98, 69, 76, 98, 96, 67. சரியா? இது மாதிரி தான் மேட்ச் ஆகுது. இதில் ஏதாவது உங்களுக்கு மேட்ச் ஆகுது கணக்கு வருதுன்னா தாராளமாக எடுத்துக்கலாம். எனக்கும் ஒரு சில நம்பர் இருக்குது, அது என்னன்றது தெளிவாக சொல்லிடுறேன். அதே மாதிரி இன்றைக்கி அடிக்கப்பட்ட ரிசல்ட்டை பொறுத்த வரைக்கும் நமக்கு என்ன கொடுத்தாங்கன்னா 890. சரிங்களா? ரொம்ப பெரிய நம்பர். எப்படின்னா பெரிய நம்பர்னால் 2 பெரிய நம்பர் இருக்குது. ஏ போர்ட்லேயும் பெரிய நம்பர் இருக்குது, அதே மாதிரி பி போர்ட்லேயும் பெரிய நம்பர் இருக்குது. பட் இதுக்கு சின்ன நம்பர் வருமானா எனக்கு என்னமோ திரும்ப வந்து பெண்டிங்கில் இருக்கக்கூடிய நம்பர் பெரிய நம்பர் தான் வரணும்னு எனக்கு கணக்கு. ஏன்னா ஏ போர்டில் வந்து 9ஆம் நம்பரை பொறுத்த வரைக்கும் 2 போர்டு பெண்டிங்கில் இருக்குது, ரொம்ப ஸ்ட்ராங். அதே மாதிரி 6ஆம் நம்பரும் பெண்டிங்கில் இருக்குது. புரியுங்களா? 6ஆம் நம்பர் பெரிய நம்பர் தான், இல்லைன்னு சொல்ல முடியாது. இப்போ நீங்கள் 5க்கு கீழே 5க்கு கீழே போனால் தான் உங்களுக்கு சின்ன நம்பர், 5க்கு மேலே வந்துருச்சுன்னா அது பெரிய நம்பர் தான், அதில் மாற்றம் இல்லை. அப்படி இருக்கும்போது இப்போ நான் என்ன எதிர்பார்க்க கொஞ்சம் பெரிய நம்பருக்கான வாய்ப்புகள் ஃபஸ்ட்டு எடுத்தோம்னா நம்ம 7ஆம் நம்பருக்கான வாய்ப்புகள் இருக்குமானா கண்டிப்பாக இருக்கும். 7க்கு 8க்கு 7ங்கிற நம்பரும், அதே மாதிரி 9க்கு 7ங்கிற நம்பரும், 0க்கு 7ங்கிற நம்பரும் ரொம்ப ஸ்ட்ராங்காக வருது. அது மாதிரி மேட்ச் ஆகுதுன்னு பாருங்கள். அதே மாதிரி 9ஆம் நம்பரே திரும்ப ரிப்பீட் அடித்தாலும் ஆச்சரியப்படுறதுக்கு இல்லை. ஏன்னா 9ஆம் நம்பரை பொறுத்த வரைக்கும் இன்னும் 2 போர்டு பெண்டிங்கில் தான் இருக்குது. அது போக 6ஆம் நம்பர். சரிங்களா? 6ஆம் நம்பருக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. எனக்கு இதில் 3ஆம் நம்பர் தான் ரொம்ப ஸ்ட்ராங்காக வரணும்னு காமிக்குது. பட் 8ஆம் நம்பர் இருந்தால் எடுத்துக்கங்க. இப்படி தான் வர மாதிரி தெரியுது. பார்க்கலாம். எனக்கு இது ரொம்ப ஸ்ட்ராங்காக வர மாதிரி தெரியுது. இதுக்குள்ளே தான் மேட்சாக இருக்கும். நிறையவே வாய்ப்புகள் இருக்கிற மாதிரி தெரியுது. உங்கள் கணக்கு நம்ம கணக்கு மேட்ச் ஆகும் பட்சத்தில் தாராளமாக எடுத்து ப்ளே பண்ணி பாருங்கள். ரொம்ப ஸ்ட்ராங்காக வரக்கு வாய்ப்புகள் இருக்குது. ட்ரை பண்ணி பாருங்கள். எனக்கு இது ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. இதே மாதிரி தான் ஒரு சில நம்பருக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக மேட்சாக இருக்கும். நிறையவே வாய்ப்பு இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள்.